Kaveri Godavari நதிகள் இணைக்கப்பட்டு விவசாயிகள் மூன்று போகம் விவசாயம் செய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாகும் என தஞ்சாவூர் தொகுதி பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரான கருப்பு முருகானந்தம் திருவையாறு, செங்கிப்பட்டி, பூதலூர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்நிகழ்வில் பேசிய அவர், நதிநீர் இணைப்பு திட்டம் சாத்தியம் இல்லை என ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். ஆனால் காவிரி கோதாவரி இணைப்பு திட்டத்தை செயல்படுத்த முன்முயற்சிகளில் பிரதமர் மோடி செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து காவிரி பிரச்சினைக்காக வேறு எந்த கட்சியும் நடத்தாத அளவிற்கு பாஜக மிகப்பெரிய போராட்டத்தை தஞ்சாவூரில் நடத்தியது எனவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். மேலும் அடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் காவிரி கோதாவரி நதிகளை இணைத்து மூன்று போக விவசாயம் செய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க பாஜகவிற்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காவிரி கோதாவரி இணைப்பு திட்டத்தை செயல்படுத்துவதற்கான முன்முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். உடனடியாக அடுத்த தேர்தல் வருவதற்குள்ளாக இந்த காவிரி கோதாவரி என்பது இணைக்கப்பட்டு நம்முடைய விவசாயிகள் மூன்று போகம் விவசாயம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அதுமாதிரி ரயில்வே மேம்பாலம், சோழகம்பட்டி ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்பட வேண்டும். அமைக்கப்படணும்னா திமுகவோட வேட்பாளர் வெற்றி பெற்றா போய் அவர் வந்து சிறப்பு நிதி வாங்கி அல்லது மத்திய அமைச்சர்கள்ட்டயோ பிரதமர்கிட்டயோ இந்த திட்டத்தை எடுத்துட்டு போய் எங்களுடைய தொகுதியை எங்களுடைய தொகுதியில எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அதுக்காக பண்ணி கொடுங்கன்னு கேட்க முடியாது. பிஜேபிக்கு ஓட்டு போட்டு தாமரை சின்னத்தை ஓட்டு போட்டு ஜெயிச்சா பிரதமர்கிட்டயோ அமைச்சர்கள்ட்டயோ போய் நான் பேச முடியும். உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அதனால அந்த மேம்பாலத்தை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி பிரதமர்கிட்ட அமைச்சர்கள்ட்ட பேச முடியும். உடனடியா அந்த பாலத்தை கட்ட முடியும்.